நடிகர் அஜித்குமார் மீண்டும் ரசிகர்களுக்காக அறிக்கை மூலமாக குரல் கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்ல வருகிறார், எதை சொல்ல வருகிறார், எதை சுட்டி காட்டுகிறார், அதற்கான அந்த அறிக்கையில் பல விளக்கங்களை, பல சந்தேகங்களை இங்கே பல பேர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் முன்னோக்கி மனசில் சில விஷயங்களை வைத்துக்கொண்டு அஜித் எப்போதுமே அறிக்கையிடுவதில்லை. அறிக்கை என்பது அவருக்கு இங்க தோன்றதுதான், அந்த மாதிரி அறிக்கை தான். அதுவும் அவர் ரசிகர்களுக்காக மட்டும்தான் அந்த அறிக்கையை இடுவார். அந்த அறிக்கையை பற்றி விளக்கமான சில விஷயங்களை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள. அனைவருக்கும் வணக்கம். அஜித்தின் அறிக்கையை பார்த்தபோது உண்மையிலே இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை நமக்கு சினிமா நடிகர்கள் மூலமாக பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அந்த அறிக்கையில் அவர் சொல்ல வருவது என்னன்னா, அதாவது எனக்கா என் சுயநலத்துக்காக நான் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன். இதுதான் அவர் முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. என்னுடைய சுயநலத்துக்காக நான் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் என்பதற்கான ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை சொல்லும் போது வந்து மற்றவர்களுக்கு அது சில இடங்களில் காயப்படுத்திவிடும் என்பதற்கான விஷயங்கள் அதில் இருக்கிறது என்பதை அஜித் உணர்ந்து பேசுகிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் அப்பேற்பட்ட விஷயங்களை ஏன் நீங்க அப்படி நினைக்கணும்? அவருக்காக சில விஷயங்கள் உண்டு, அதை பற்றி தான் அஜித் விளக்கி இருக்கிறார். நமக்கு ஏன் அதை மாற்றி யோசிக்கணும் தான் நான் சொல். அப்படி நீங்க யோசிக்க கூடாது. அதாவது ரசிகர்களுக்காக என்னை நான் சுயநல என்னுடைய இதுக்காக நான் ரசிகர்களை சுயநலமாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக சொல்வது அது ரசிகர்களுக்கு சில விஷயங்கள் இருக்கட்டும். ரசிகர்கள் நம்ம மீது பைத்தியமாக இருக்கக்கூடாது. நம்ம தான் எல்லாமே அவர்கள் நினைச்சு வாழக்கூடாது. அவர்களுக்கும் குடும்பங்கள் எல்லாமே இருக்கி முன்னாலே சொன்னது போலதான் எல்லாமே அவருக்கு ஒரு விஷயமாகத்தான் அவர் அதை சொல்றாரு. எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் என்ற ஒரு எண்ணம் தான் அந்த எழுத்து மூலமாக இருக்கிறது. அந்த அறிக்கையிலும் வெளிப்பாடுகளும் அப்படித்தான். அவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், சினிமாவில் பல பின்னணிகள் இல்லாமல் பல இது இல்லாமல் அவர் சினிமாவில் நுழைந்தவர். கஷ்டங்கள், துன்பங்கள், ஏராளமான தோல்வி படங்கள் அத்தனையும் சாதிச்சு இன்னைக்கு ஒரு இடத்தில் வந்திருக்கிறார் என்றால் அதற்கு முக்கிய முக்கியமான ஒரு காரணம் என்றால் என்னுடைய ரசிகர்கள் மட்டும்தான். ரசிகர்களின் மன்றங்களை கலைத்தவர், ரசிகர்களின் மன்றங்களை எல்லாம் கலைத்துவிட்டு எனக்கு ரசிகர்களை வேண்டாம் என்று இப்போ ஒதுங்கி இருக்கின்ற நடிகனுக்கு இப்போதும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதை போல இந்த தமிழ்நாட்டில் எந்த நடிகர்களை நமக்கு பார்க்கவும் முடியாது, பார்த்திடவும் முடியாது. ஆனால் அந்த அறிக்கையில் விட்ட சில விளக்கங்களுக்கு மாறாக சில நடிகர்களை அதை தாக்குவது போல் சில பேர்கள் சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். அதற்காக அவர் சுட்டிக்காட்டி ஒரு நடிகரை குத்திக்காட்டி பேசுவதற்கு அஜித் வந்து முக்கியமாக எதையும் சிந்திக்காம, எதையும் யோசிக்காம, எதையும் செயல்படுத்தாம, யாருக்காகவும் எதுக்காகவும் பேச எதையும் பயன்படுத்தி கொள்ளாம அவர் சில விஷயங்களை சிந்திக்காமல் பேசவே மாட்டார். இதுக்கு முன்பு அப்படித்தான் ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது என்னைக்கு அஜித் வாழ்க விஜய் வாழ்க என்று நீங்கள் சொல்கிறீர்கள், என்னைக்கு நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்ற காரணத்தையும் நீங்கள் விஜயை தாழ்த்தி பேசுவது போல்தான் சில விஷயங்களை கொண்டு வந்தீர்கள். இதெல்லாம் தவறான ஒரு கருத்து. அறிக்கை மூலமாக ரசிகர்களுக்கு சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டும். ரசிகர்கள் வந்து தடம் பதிக்கக்கூடாது, தடம் மீறிடக்கூடாது. அவர்களுக்கான வாழ்க்கைகள் இருக்கிறது, அதை அங்கீகாரமாக அவர்கள் பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணித்தனமான அந்த அறிக்கை மூலமாக சில விஷயங்களை சொல்றதுதான் உண்மை. இதற்காக இந்த அறிக்கையில் வந்து விஜயை தாக்கிவிட்டு விஜயை விஜய் கட்சியில் இறங்கின உடனே, அரசியல் இறங்கின உடனே அவரை தாக்கி பேசியிருக்கிறார், விஜயை உடக்கி பேசியிருக்கிறார் என்று பல பேர்கள் பல கருத்துக்களை சொன்னால் உண்மையிலே அஜித்துடைய எண்ணமே அதுதான். அதாவது விஜயை தாக்குவதோ இல்லை பல நடிகர்களை தாக்கி பேசுவதோ அஜித்துடைய வழக்கமும் கிடையாது, பழக்க வழக்கமும் கிடையாது. அவருடைய ரீதி என்னன்னா சில விஷயங்களை ரசிகர்களுக்கு சொல்லணும், புரிய வைக்கணும். நீங்கள் இப்படித்தான் இருங்கள், என்னுடைய ரசிகர்களை பாதுகாக்க அது என்னுடைய பொறுப்பென்று தன்னை உணர்ந்து அறிக்கை மூலமாக வெளியிடுகிறார். இதில் என்ன தவறு இருக்கிறது? இதற்காக ஏன் மற்ற நடிகர்களை சுட்டிக்காட்டி நமக்கு அதை செயல்படுத்த முடியும், செயல்படுத்த பேச வேண்டும், ஏன் உசுப்பு ஏற்ற வேண்டும்? விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் சேர்த்து நமக்கு ஏன் கனெக்ஷன் பண்ணி பேச வேண்டும்? இப்பேற்பட்ட பல கொஸ்டின்கள் இதில் இருக்கிறதை நீங்கள் சிந்திக்க வேண்டாம். அஜித் அப்படி சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர் கிடையாது. அவர் சக மனிதர்களில் ஒரு மனிதர், அதுவும் நல்லா சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர். யாருக்கு எப்படி பேச வேண்டும், எப்படியெல்லாம் பழக வேண்டும், யாருக்கிட்ட எப்படி இருந்து செயல்பட வேண்டும் அப்படி என்ற நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருப்பார். எதுவும் முகத்துக்கு நேராக சொல்லிவிட்டு எதை மூஞ்சுக்கு நேராக சொல்ற ஒரு கேரக்டர் தான் அஜித். ஏதாவது மனசில் காயப்பட்டு விட்டால் அத்தனை கூட்டங்கள் மத்தியிலே நமக்கு சில இடங்கள் ஒரு நிகழ்ச்சியில் பார்த்திருக்கிறோம். கலைஞரின் தலைவன் பாராட்டு பாராட்டு விழாவில் கூட நமக்கு அஜித்துடைய ஒரு குரலை நமக்கு பார்த்திருக்கிறோம். அங்கே இருந்து அத்தனை தலைவர்கள் முன்னாடி, அதுவும் கலைஞர் ஆட்சியில் இருக்கும் போது, டிஎம்கே ஆட்சியில் இருக்கும் போதை எதிர்த்து பேசாமல் உங்க கூட்டத்துக்கு தலைவன் பாராட்டு விழா என்றால் நீங்கள் கொண்டாடுங்கள், எங்களை ஏன் கஷ்டப்படுத்துகிறீர்கள், கொலை மிரட்டல் கொடுக்கிறீர்கள், மிரட்டி எங்களை வரவழைக்கிறீர்கள் என்று ஓப்பனாக சொன்ன ஒரே ஆள் என்றால் அது நம்முடைய அஜித் ஒரு ஆள் தான் இருக்கும். அதற்காகவே சூப்பர் ஸ்டார் எழுந்து நின்று கைதட்டினாரே. இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது வந்து ஒரு மனிதனுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை என்பதை நன்கு புரிந்தவர், அறிந்தவர், தெரிந்தவர். அப்பேற்பட்டவர் தான் மனிதர் அஜித். இப்பேற்பட்டவன் தான் பெரிய தலைவன். அப்படித்தான் நமக்கு உணர்வு. தலைவன் என்று நமக்கு எல்லா இடத்திலையும் பேத்துனா போதாது, ஆனா தலைவன் என்று நமக்கு செயல்பட முடியும். அதாவது இங்க இங்க இருக்கிறதே அங்க இருக்கிறதே யாருக்கும் தெரியாம உதவி செய்கிற ஒரு தாராளமான குணம் கொண்டவன் தான் என்னைக்குமே தலைவனாக மாற. அந்த தலைவன் என்ற பொறுப்பு அஜித்திட்ட இருக்கோ இல்லையோ, ஆனா தலைவன் என்ற ஒரு கணிசம் அஜித்தோட இருக்கிறது. அதுக்காக எங்க தலைவர் தலைவராக வர வேண்டும் என்ற சூழல் இல்லை. அவருக்கான சில சிந்தனைகளை ரசிகர்கள் அதில் இறங்கிவிடக் கூடாது, சில விஷயங்கள் மாறிவிடக் கூடாது என்பதற்கான எச்சரிக்கை தான் அந்த அறிக்கை. அந்த அறிக்கை மூலமாக பல கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பல மனசுகளை அதை காயப்படுத்தி இருந்தால் அது அஜித்துக்கு பதிலாகாது. அதற்கான பதிலும் அஜித்து கொடுக்க முடியாது. அஜித் கொடுத்த பலம் அந்த வார்த்தைக்குள்ள பல பலவீனங்களும் எல்லாமே அது ரசிகர்களை சேரும். என்னை வாழ வைத்ததும் ரசிகர்கள் என்றுதான் அந்த அறிக்கையை முடித்திருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு மனிதன் நமக்கு சக உலகில் வாழ்வதற்கு இயல்பான ஒரு மனிதர்களை நமக்கு கடைபிடித்து செல்ல வேண்டும் என்றால் நமக்கு நிச்சயமாக அஜித்துடைய லைஃபை நமக்கு கடைபிடித்தால் சில மாற்றங்களும் சில தன்மானங்களும் நமக்காக நம்ம கையில் வந்து சேர்ந்துவிடும் என்பதற்கான என்னுடைய நம்பிக்கையை நான் உங்களிடம் தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.